இன்றைக்கி லஞ்சுக்கு நான் vendhayakulambu செய்யலான்ட்டு நான் vendhayakulambu செஞ்சேங்க. அந்த காலத்தில் வந்து vendhayakulambu எங்கள் மாமியார் செய்வாங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதில் புளி புளி மட்டும்தான் இருக்குமே ஒழிய தக்காளி பழமெல்லாம் போட மாட்டாங்க. சில இன்க்ரீடியன்ட்ஸு வந்து வேறுபட்டிருக்கும். இப்போ இருக்கிற வெந்தய குழம்புக்கும் அந்த காலத்து வெந்தய குழம்புக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அந்த அந்த காலத்து vendhayakulambu தான் நான் செய்ய போகிறேன். அந்த கிராமத்து vendhayakulambu எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். பாருங்கள், தேங்காய், புளி, வெந்தயம், பூண்டு, சின்ன வெங்காயம் தான் அங்கே போடணும். பிறகு வாணலியில் ஆயில் ஊற்றிக்கிறேன். கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். பிறகு வெந்தயம் போடணுங்க. கொஞ்சம் ஓரளவு ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டால் நல்லாயிருக்கும். பிறகு பூண்டுங்க, கொஞ்சம் பூண்டும் அதிகமாக போடணும். சின்ன வெங்காயம் தாங்க முக்கியமாக போடணும். பெரிய வெங்காயம் போட போடலாம், ஆனால் வந்து இதுக்கு அதுதாங்க முக்கியம். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையவே போடணும். போட்டு கருவேப்பிலை போட்டு வதக்கணும். எப்போவுமே சின்ன வெங்காயம் போட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த கார குழம்புங்களுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் தாங்க பெஸ்ட்டு. சரி, பிறகு புளி வந்து நான் ஊற வச்சுருந்தேங்க. அதை நான் கரைச்சிக்கிறேன். நல்லா கரைச்சி எடுத்துட்டு அதில் வந்து அரை தேங்காய் அரைச்ச விழுது, நான் தேங்காய் ஃபஸ்ட்டு காமிச்சேன் இல்லைங்களா, அந்த வெறும் தேங்காய் மட்டும்தாங்க. புளி, தேங்காய் அவ்வளவு தான். மிளகாத்தூள், மல்லித்தூள் தாங்க, வேறு எதுவுமே இல்லைங்க. இப்போ நான் வந்து லேட்டஸ்ட்டாக சாம்பார் தூளெல்லாம் போடுவேன். ஆனால் வந்து கிராமத்து முறையில் தானே நான் செய்கிறேன். அதனால் இது இது மஞ்சத்தூளுங்க. இது மூணு மட்டுமே. அதில் பாருங்கள், இது ம சாம்பார் தூள் நான் போடலை. போடலான்னு நினச்சிட்டு நாம் கிராமத்து குழம்பு தானே செய்கிறோன்னு சொல்லிவிட்டு நான் அவாய்ட் பண்ணிட்டேன். வெறும் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா போட்டு பிசைஞ்சு எடுக்கணுங்க. பிசைஞ்சால் தான் அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். குழம்பு பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். எப்போவுமே இந்த மாதிரி தாங்க கிராமத்தில் இந்த மாதிரி கலந்து விட்டு நல்லா பிசைவாங்க. பிறகு வாணலியில் நம்ம வெங்காயம்லாம் தாளிச்சிருந்தோம் இல்லைங்களா, அது வந்து வதங்கிட்டுருக்கு. அது வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதுங்க, டீப் ஃப்ரை ஆகக்கூடாது. அது இதை வந்து இந்த கலவையை நம்ம அந்த குழம்புல போட்டுடலாம். பாருங்கள், கொஞ்சம் கருவேப்பிலையும் நான் சேர்த்திட்டேன். கருவேப்பிலையும் அதில் போட்டுக்குவாங்க. நான் வந்து பார்த்தேன், இந்த மாதிரியெல்லாம் போடுறதுனால தான் டேஸ்ட் கூடுதுன்னு நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் வ கல்யாணம் ஆன வந்த புதுசில் இந்த மாதிரி தான் எங்கள் மாமியார் செய்வாங்க. பிறகு பெருங்காயத்தூள் நிறைய போடணுங்க. பிறகு கண்ணாடி பதத்துக்கு தான் வெங்காயம் வதங்கியிருக்கு.
அது பாருங்கள், இப்போ வந்து அந்த கலவையை இதில் கலந்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டேன் ஏற்கனவே. இப்போ அதில் கலந்து பச்சை வாசனை, தேங்காய் வாசனை போனால் போதுங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள் வாசனை அதெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம கொதிக்க விடணும். நல்லா கல கொஞ்சம் தண்ணி தேவைப்படும் நமக்கு. எப்படி, அதாவது ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க. ஒரு மீடியம் மீடியமாக தான் இருக்கணும் தண்ணி. இப்போ குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கிராமத்து vendhayakulambu ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் டேஸ்ட்டாக. இன்றைக்கி சாயங்காலம் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம்னு சொல்லிட்டு வாழைக்காய் வச்சு நான் idlymavil ஒரு பஜ்ஜி செஞ்சுருக்கேங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் idlymavil செஞ்சால் நல்லா இருக்குமா நல்லா நினைக்காதீங்க. அதுக்கு இன்க்ரீடி என்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சால் நல்லா இருக்குமோ அது போட்டாவே போதுங்க. முதல்லே நம்ம எண்ணெயை காய வச்சுக்கணும். பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. ஸ்நாக்ஸுக்காக நம்ம வெயிட் பண்ணணுன்னு அவசியமே இல்லை. வாழைக்காய் இருந்தால் பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி வாழைக்காயை ஒரு வாழைக்காயை பாதியாக அறுத்து பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கிங்க. இட்லி மாவு புது மாவாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். புது மாவு தாங்க, இன்றைக்கி அரைச்ச மாவு தான். அதில் வந்து நான் சிக்கன் மசாலா அதில் மிக்ஸ் பண்ணிட்டேன். கரம் மசாலா கூட மிக்ஸ் பண்ணிக்கிங்க. சிக்கன் மசாலா இருந்தது, அதனால நான் சிக்கன் மசாலா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து மிளகாத்தூள், நீங்கள் மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துங்க. நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்திருக்கிறேன். நல்லா அதிகமாக சேர்த்தி உப்பு போட்டு உங்களுக்கு தேவையான இது போட்டுக்கோங்க. சோடா போட்டிங்களான்னா இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கும். நானும் கொஞ்சம் போட்டேன், அது ஸ்கிப் பண்ணிட்டேன். கொஞ்சமாக போட்டேன், நிறையெல்லாம் நான் போட மாட்டேன். இந்த பஜ்ஜி சுடும்போது கொஞ்சமாக போட்டால் நல்லா தான் இருக்கும். ஒன்றும் எப்போ ஒரு நாளைக்கு நம்ம சோடா போடுறதுனால தப்பில்லை. இப்போ வந்து பீஸ் பீஸாக வெட்டியிருந்தீங்க இல்லைங்களா, அதை வந்து எடுத்து நம்ம ஆயிலில் சேர்த்தியாச்சு. நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டே நம்ம காய வச்சிடணுங்க. அப்போ தான் சீக்கிரமாக நமக்கு டைம் சேவ் ஆகிடும். பத்தே நிமிஷத்தில் நம்ம ஒரு பஜ்ஜி செஞ்சாச்சு. இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுத்தாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது நான் ஒரு கர்நாடகாவில் யூடியூப்பில் நான் பார்த்தேன். இது இதில் பஜ்ஜியில் செஞ்சுருந்தாங்க. அவங்க வந்து பச்சை மிளகா போட்டு பண்ணியிருந்தாங்க. அது நினச்சி நான் இப்போ வந்து வாழைக்காய் போட்டே பண்ணிட்டேன். ரொம்ப நல்லா இருக்குது. சாப்பிட்ட சாப்பிட்ட சூப்பராக இருந்துச்சு சுவை. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.